சாயி இராமாயணம்அத்தியாயம் 43 மகா சமாதி இரண்டாம் பகுதி. ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி, ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி, ஸ்ரீ குரு மகராஜனே போற்றி. குல தேவதைக்கும் ஸ்ரீ சீதா ராமச்சந்திரனுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பூஜ்ய குரு ஸ்ரீ சாயிநாதனை பக்தியுடன் சிரந்தாழ்த்தி வணங்குகின்றேன். கடந்த அத்தியாயத்தில் சமத்த சாயியின் நிர்யாணம் விவரிக்கப்பட்டது. விட்டு போனதும் நிறைவு பெறாததுமான விவரங்கள் இந்த அத்தியாயத்தில் சம்பூர்ணம் செய்யப்படும். சமத்த சாயியின் மீது எனக்கு ஏற்பட்ட அற்புதமான பிரேமை அவருடைய அருள் வெளிப்பாடே. சாயியின் பொற்பாதங்களில் மூழ்கிய ஹேமாட் அவருடைய இந்த சரித்திரத்தை எழுதுகின்றேன். அவரே பிரேம பக்தியை அளிக்கிறார். சரித்திரத்தின் மகிமையை மேம்படுத்துபவரும் அவரே. இக்காரணம் பற்றியே அவரை ஆராதிக்கும் நெறிமுறை பெருமை வாய்ந்தது. அதுவே உலகியல் பற்றுகளிலிருந்தும் நம்மை பிரிக்கிறது. ஆதலின் நான் என் உடலாலும் பேச்சாலும் மனதாலும் அவரை 1000 தடவைகள் வணங்குகின்றேன். சிந்தனை செய்வதால் அவருடைய மகிமையை உணர முடியாது. அனன்யமான சரணாகதியால் தான் முடியும். மூட்டையாக சேர்த்திருக்கும் பாவங்களையும் மலங்களையும் கழுவித்தள்ளி மன தூய்மை அடைவதற்கு இதர சாதனைகளால் பயனில்லை. மன தூய்மை பெறுவதற்கு ஹரிபக்தர்களின் கீர்த்தியை நினைப்பதும் பஜனையாகவும் கீர்த்தனையாகவும் பாடுவதையும் விட சுலபமான சாதனை எவ்வளவு தேடினாலும் அகப்படாது. ஆகவே நாம் முன்பு சொன்ன கதையை விட்ட இடத்தில் பிடிப்போம். அதை பற்றி சிறிது ஆலோசனை செய்வோம். நம்முடைய ஆனந்தத்தின் இருப்பிடமான சாயியை பற்றிய வியாக்கியானத்தை தொடர்ந்து சொல்லுவோம். அவருடைய நிர்யாணம் ஏன் விஜயதசமி அன்று நிகழ்ந்தது என்பதும், எவ்வாறு தாட்யாவை சாக்குப்போக்காக வைத்து வரும்பொருள் உரைக்கப்பட்டது என்பதும் ஏற்கனவே விவரமாக சொல்லப்பட்டன. தேகத்தை விடுக்கப் போகும் சமயத்தில் தர்மம் செய்ய வேண்டியது பற்றி விழிப்புடன் இருந்தது, லக்ஷ்மிபாயி தானம் செய்தது ஆகிய அனைத்து விவரங்களும் பின்னர் எடுத்து உரைக்கப்பட்டன. இந்த அத்தியாயத்தில் தம்முடைய முடிவு நெருங்கிய காலத்தில் பாபா எவ்வாறு ஒரு பிராமணரை ராமாயணம் படிக்க சொல்லி செவிமடுத்தார் என்ற விவரமும், சமாதி அமைய வேண்டிய இடம் முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட விவரமும், நினைவு சின்னமாக பாபா பாதுகாத்து வந்த செங்கல் எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து உடைந்த விவரமும் சொல்லப்படும். இவை அனைத்தையும் கவனமாக கேளுங்கள்.
அதுபோலவே முன்பொரு சமயம் பாபா பிரம்மாண்டத்தில் தம்முடைய பிராணனை 3 நாள்கள் வைத்தபோது அது சமாதி நிலை இல்லை என்றும் பாபா இறந்துவிட்டார் என்றும் ஷிரடி மக்கள் உறுதிபட நினைத்தது பற்றியும் கேளுங்கள். இறுதிச் சடங்குகள் செய்வதற்கு தயார் செய்து கொண்டிருந்த போது பாபா திடீரென்று உயிர்த்தெழுந்ததைக் கண்டு மக்கள் திடுக்கிட்ட விவரத்தையும் கேளுங்கள். ஆயினும் இது யாரும் கேட்க விரும்பாத நிர்யாண கதை. பாபா தேகத்தை விடுத்தது பற்றிய சங்கதிகள் கேட்பவர்களுக்கு மனவேதனையையும் சிரமத்தையும் அளிக்கும். இருந்த போதிலும் சாதுக்கள் மற்றும் ஞானிகளுடைய முக்தி சம்பந்தமான கதைகள் கேட்பவர்களையும் சொல்லுபவர்களையும் புனிதப்படுத்தும். ஆகவே விஸ்தாரத்துக்கு பயந்து பகுதி பகுதியாக முடிந்தவரை கேட்டு சமாதானம் அடையுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.